தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம். எம்மவர்க்காய் தம்முயிர் நீத்த மாவீரர்களுக்கு என் வீர வணக்கம். நெற்றிக் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழிவந்த நடுவர் கட்கும், என் பேச்சில் செவி சாய்க்க வந்த நெஞ்சங்களுக்கும் என் தமிழ் வணக்கம். என்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆறுமுகன். ஆறுமுகன் என்று அழைக்கப்படும் கடவுள் நம் முழு முதற் கடவுள்களாகிய சிவபெருமான், பார்வதி அம்பாள் ஆகியோரின் இரண்டாவது புத்திரன் என்றும் பிள்ளையாரின் தம்பி என்றும் புராணங்கள் கூறுகின்றன. ஆறுமுகனுக்கு முருகன், குமரன், குகன், சரவணன், வேலன், சுவாமிநாதன், கந்தன், கார்த்திகேயன், கதிர்காமன், சண்முகன், மயில் வாகனன், சேயோன், சுப்பிரமணியன் என்று பல பெயர்கள் உள்ளன. இப்பெயர்கள் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு கதைகளும் உள்ளன. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலே இருந்து தீப்பொறி பறந்த போது வாயுதேவன் அவற்றை சரவண பொய்கையிலே விட்டார் என்றும், அந்த தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக தோன்றினர் என்றும், அக்குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர் என்றும், பார்வதி அம்மை ஆறு குழந்தைகளை ஒன்றாக அணைத்த போது ஆறுமுகன் தோன்றினார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. புராணங்கள் மட்டுமா கூறுகின்றன? இல்லை, நம் சங்க இலக்கிய பொக்கிஷங்களான திருமுருகாற்றுப்படை, பரிபாடல் முதலான பழந்தமிழ் இலக்கியங்களும் கூறுகின்றன. சேயோன்மேய காட்டுறையுலகு என்கிறது தொல்காப்பியம். கந்த புராணம், திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான நூல்கள் ஆறுமுகனின் பெருமைகளை பறைசாற்றுகின்றன. ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றில் ஆறுமுகன் அழகு தெய்வமாக காட்சி தருகிறார்.
ஆறுமுகனின் வாகனமாக மயில் கூறப்படுகிறது. அதனாலே ஆறுமுகனை மயில் வாகனன் என்றும் அழைக்கின்றார்கள். கார்த்திகை மாதத்திலே ஆறுமுகனுக்கு பெருவிழா எடுக்கப்படுகிறது. ஆறுமுகப் பெருமான் சூரபத்மனை அழித்தமையை மையப்படுத்தி கந்த சஷ்டி எனும் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இன்று இறை வழிபாட்டின் முக்கிய அம்சமாக காவடியாட்டம் காணப்பட்டாலும் அது நம் ஆறுமுகனுக்குரிய சிறப்பு ஆட்டமாகவே கருதப்படுகிறது. நாமும் ஆறுமுகனை வழிபடுவோம், பகையை விரட்டி வாழ்ந்திடுவோம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. வாய்ப்புக்கு நன்றி.